யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்குது. மொத்தமான காணி 30 பரப்பு காணி. இந்த இடதுகை பக்கமாக இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற 30 பரப்பு காணி, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாழை காணிக்கு பக்கத்தில் இருக்கிற காணி தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணி பலாலி ஏர்போர்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரமும், வசாவிளான் சந்தையிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரமும், அதேபோல் பலாலி அச்சுவேலி வீதியிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்திலையும் இந்த காணி இருக்குது. இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், எல்லைகள் தூண் போடப்பட்டு 4 பக்கமும் எல்லையிடப்பட்டிருக்குது. அதாவது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த காணியின் எல்லை தூண் போடப்பட்டிருக்குது. இந்த காணி வறுமையான காணி தான், எந்த ஒரு கட்டிடங்களும் இல்லாத வறுமையான காணி தான். அதே நேரம் இந்த 30 பரப்பு காணிக்க எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை, வெட்டு கிணறோ குழாய் கிணறோ இல்லை. அதே போல் நீங்கள் வேண்டாக்கள் தான் கிணறுகளை அடித்து கொள்ள வேணும். தண்ணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. அதே நேரம் இந்த காணியை 30 பரப்பை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் பிரித்து வாங்கலாது. 30 பரப்பையும் ஒரே ஆள் சேர்த்து தான் வாங்கிக்கொள்ள முடியும். அண்ணன் தம்பி குடும்பமாக சேர்ந்து 2 பேராக சேர்ந்து வாங்கிக்கொள்ள முடியும். ஆனால் மொத்தமாகத்தான் வாங்கிக்கொள்ள முடியும், நீங்கள் வாங்கி பிரித்து கொள்ள முடியும். அதே போல் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கு ஒரு பரப்புக்குரிய விலை 9 லட்சம், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. மொத்தமாக எடுக்கும் பொழுது விலை விவரம் கதைச்சு கொள்ள முடியும். விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலை தான். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், பலாலி பகுதியில் விமான நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை வாங்குறேன்டா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்க இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் நார்மல் கோலூடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய காணிகள் வீடுகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை பார்க்குறீங்களோ அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கல அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.